வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் இருக்குது. நிலக்கோட்டையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்து இருக்குது. தார் ரோட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் மண் பாதையில் போகிற மாதிரி இருக்குங்க. மண் பாதை மட்டும் காமன் பாதை தான், பொது பாதை தான். அது வந்து இந்த லேண்டு மொத்தம் 3 ஏக்கருங்க. 3 ஏக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 போரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க தோட்டம் முழுக்க. இப்போ தோட்டம் அந்த 3 ஏக்கரும் 13 சென்ட்டுங்க. 3 ஏக்கர் 13 சென்ட்டு. 3 ஏக்கரையும் சுற்றி ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அந்த ஃபென்சிங் போட்டது ஓரமாகவேவும் தோட்டத்து ஓரமாகவே ஃபுல்லாகவே தேக்க மரம் நட்டிருக்காங்க. மொத்தம் 200 தேக்க மரம் நட்டிருக்காங்க. அந்த ரூமுக்கு முன்னாடி மட்டும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மோட்ரு ரூமும் தனியாக இருக்குது. ஒரு ஆள் தங்குறதுக்கு வந்து தனியாக இருக்குது. ஃபுல்லாக ஏசி சப்போர்ட்டோடு இருக்குது. மாட்டுக்கொட்டை ஒன்று இருக்குது. இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை வந்து 40 மரம் நட்டிருக்காங்க. இதில் கொய்யா இருக்குது, பலா இருக்குது, சப்போட்டா இருக்குது, தென்னை மரம் இருக்குது. இன்னும் காலி இடமும் நிறையா இருக்குங்க. அதுலேயுமேவும் நம்ம தென்னை மரங்கள் வைக்கலாம். நல்லா ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்குது. பூராமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. 3 போர்லேருந்து தண்ணியை வந்து அந்த கட்டியிருக்கிற டேங்கில் விட்டுட்டு டேங்க்லேருந்து ஒரு மோட்ரு வச்சு பூரா சொட்டு நீர் பாசனம் மூலியமாக எல்லாத்துக்குமே சொட்டு நீர் கொடுத்துட்ருக்குறாங்க. நல்ல செவலுங்க, அருமையான பூமி. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு கிணறு சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ செழிப்பாக இருக்கிறது இங்கே மட்டும்தாங்க. ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம் வாங்க.